கல்வியா செல்வமா? செல்வம் பற்றி பேச வந்த திரு ராஜா சார் அவருடைய பெயரை சொல்லும் போதே அரங்கம் அதிர்ந்தது.
அவருக்கு காசு இருக்குன்னா கை தட்டினாங்க.
ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கான்னு கேட்கலாம், இருந்தா இருக்குதுன்னுவாரு, இல்லைன்னா இல்லைன்னுவாரு. அறிவு இருக்கான்னு கேட்க முடியாது. இப்போ எங்க பார்த்தாலும் காரை செக் பண்றாங்க.
எதுக்கு?
பணம் இருக்குதுன்னு பாக்குறாங்களா, பட்சவன் போறானான்னு பாக்குறாங்க. பணம் சோதனைக்குரியது, கல்விதான் சாதனைக்குரியது. சார், நேற்று பாக்குறேன், ஒரு அம்மா காதை சுத்தி நகையை குத்தி வச்சுங்க சார், காதே தெரியல. என்னமான்றேன், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்னு உலகம் எப்படி போகுது பாரு. இன்றைக்கு உலகமே அதிசயிக்கக்கூடிய வியக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. பழங்குடி இனத்தை சார்ந்த திருமதி சீபதி என்ற பெண்மணி 23 வயதிலேயே சிவில் நீதிபதியாக ஆகியிருக்கிறார் என்ற வரலாறு ஒரு பழங்குடி இனத்தையே புதுக்குடி இனமாக உயர்த்தி இருக்கிறது என்றால் அதுதான் கல்வியினால் வருகிற உயர்வு. மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, கல்வியில வர்ற போட்டி எல்லாருக்கும் பாதிப்பில்லாமல் அவரவர் தகுதிக்கேற்ப ஜெயிக்க வைக்கும். ஆனால் செல்வத்தில் வருகிற போட்டி இருக்கிறதே, சிலரை வீழ்த்துவதற்கு அது முயற்சி செய்யும் என்றால் அடுத்தவரை வீழ்த்தி பெறுவது உயர்வல்ல, அடுத்தவனையும் தாங்கி பிடிப்பதுதான் உயர்வு என்றால் அதை செய்வது கல்விதானே தவிர செல்வம் ஒருபோதும் கிடையாது. அதான் ஒருத்தன் சொன்னான், வயசான காலத்தில் தன் மனைவியை கூப்பிட்டு சொன்னான், அம்மா நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காத, ஒருவேளை நான் போயிட்டா 7ஆம் நம்பர் வீட்டில் இருக்கிற ஏகாம்பரத்தை மறுமணம் பண்ணிக்கோ. அந்த அம்மா கேட்டது, ஏயா 10 வருஷமா என்னை விட ஒரு ரூபா கூட அவன் அதிகமா சம்பாதிக்க கூடாது, அவன் அழிச்சே தீருவேன்னு கங்கணம் கட்டி செஞ்சியே, இப்போ இப்படி சொல்றியே அப்படின்னு கேட்ட போது அவன் சொல்றான், அவனை என்னால அழிக்க முடியல. ஏன்னா போட்டின்னு வந்தா செல்வத்துல ஒருத்தனுக்கு ஒருத்தன் தாக்க முற்படுவான் ஐயா, கல்விதான் ஐயா தாங்க முற்படும். எங்க ஊர்ல ஒருத்தன் உயிர் எழுதுனான் சார், பெரிய வீடு பெரிய பையனுக்கு, செங்கல்பட்டுல இருக்கிற பிளாட்டு சின்ன பையனுக்கு, எல்லாத்தையும் எழுதிட்டு கடைசியில எழுதுனா, நான் போன பிறகு இந்த உயிர் செல்லாதுன்னு எழுதிட்டு போட்டான்.
ஆனா இங்க பாருங்க, அடுக்கடுக்க வச்சிருக்குது புத்தகம். கல்வியாளர்கள் தங்களுடைய அறிவு செல்வத்தை உலகத்துக்கே உயிர் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் பாரதி சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நம்முடைய கல்விக்குத்தான் உண்டு. சார், பணம் என்ன பாடுபடுத்தும் தெரியுமா? எங்க கிராமத்துல சொல்லுவாங்க சார், நாட்டாரம் பாரியா பணம் காசு வந்துட்டு இல்லை அப்படின்ற சொல்லி இன்னைக்கு பல ஊர்கள்ல இருக்குது சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா சார், ஒரு பியூட்டிஷியனா அப்பாயின்மெண்ட்டே பண்ணி வச்சுக்கு சார் வீட்டில். ஒரு நாள் ராத்திரி நடு ராத்திரி 12 மணிக்கு மேக்கப் பண்ணுது. அவன் வீட்டுக்காரனுக்கோ கோபம் வந்துடுது. அடி அக்கிரமமா தெரியல, என்னதான் காசு பணம் இருந்தாலும் 12 மணிக்கு நடுராத்திரிலையா போய் மேக்கப் பண்றதுன்னு. யோ சும்மாரியா, ஃபேஸ் லாக் வச்சுக்கிறேன் செல்லுல, அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது, அதனால தான் நான் மேக்கப் பண்றேன்னு. அவன் சிரிக்கிறான் சார், ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கலடி, நான் 10 வருஷமா அவன் கூட குடும்பம் பண்ணிக்கிறேன்னா. அக்கிரமமா இல்லை, ஆர்ப்பாட்டமா இல்லை? ஆடம்பரத்தை தேடுவதுதான் யா செல்வம். அடக்கமாக இருக்க வேண்டும் என்று வாழ கற்றுக் கொடுப்பதுதான் கல்வி என்றால் எது உயர்வு தரும்? மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, கேரளாவையே தாங்கி பிடித்த ஒரு எழுத்தாளர் முகமது பஷீர் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மாபெரும் எழுத்தாளர் ஒரு நாள் இரவு அருகிலே இருக்கிற ஓட்டலுக்கு உள்ளே நுழைஞ்சார். சாப்பிட்டு முடிச்சு ஜிப்பாவில கையை வைக்கிறார், பர்ஸ் இல்லை. கல்லாப்பட்டியில் உட்கார்ந்து இருந்த முதலாளி பார்த்தான், அந்த ஜிப்பாவை கழட்டி வையின்ட்டான். அவரும் சங்கடப்பட்டு அந்த ஜிப்பாவை கழட்டி டேபிள்ல வைக்கிறார் சார். அந்த கருணை இல்லாத அந்த முதலாளி பணத்தின் மேல் இருக்கிற காசின் மேல் இருக்கிற பற்றினாலே கீழே இருக்கிற வேட்டியும் அவருன்னு கருணை இல்லாமல் பேசினான். ஆனா வாசல்ல நின்னு கேட்டுக்கிட்டு இருந்த அழுக்கு லுங்கி கட்டியிருந்த ஒருத்தன் ஓடி வந்து, விடு சாரு விடு சாரு, நான் தானே அந்த 2 ரூபாய, நீ அவகாது சார் வாரு சார்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனான் சார். வெளியில கூட்டிட்டு போய் அந்த லுங்கிக்குள்ள இருந்த 20 பர்ஸை எடுத்து வெளியில போட்டு, சார் உன் பர்ஸ் எதுன்னு சொல்லு சார். அவரு பாக்குறார் சார். அவர் பார்த்துட்டு அவர் பர்ஸ் அதுல இருக்கு. அவர் இந்த மாபெரும் கல்வியாளன் மனசுக்குள்ள என்ன நினைத்தா தெரியுமா? என்னுடைய மானத்தை காப்பாற்றுவதற்கு முற்பட்ட இந்த மனிதன் வைத்திருக்கிற பர்சல என்னுடைய பர்சும் இருக்கிறது என்று சொன்னால் அவன் கூட மன கஷ்டப்பட்டு விடுவான். ஐயோ இந்த நல்ல மனுஷன் பர்ஸை எடுத்துட்டுமேன்னு வருத்தப்படக்கூடாதுன்னு, இதுல எதுவுமே என் பர்ஸ் இல்லப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
அப்போ அவன் என்ன நினைச்சான் தெரியுமா? தன்னுடைய பர்ஸ் இதுல இருக்கிறது என்பதை தெரிந்தும் இல்லைன்னு சொன்னாரு பத்தியா? இப்படிப்பட்ட மனிதனை பார்த்தும் நான் மாறவில்லை என்றால் நான் மனிதனா என்று தனக்குள் ஒரு கேள்வி கேட்டு இனி வாழ்நாளில் திருடவே மாட்டேன் என்று ஒரு முடிவுக்கு வந்தான் என்றால் இதுதான் கல்வி தந்த உயர்வு. ஒருவர் பெற்ற உயர்வு இன்னொருவரை உயர்வுபடுத்துகிறது. ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு ஏடு தூக்கும் பிள்ளைகள் தான் நாளைக்கு நாடு காப்பார்கள் என்று சொல்லி வாழ்க்கைக்கு செல்வம் தேவை, ஆனால் வாழ்க்கையின் உயர்வுக்கு கல்விதான் தேவை என்று என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.